முத்து முத்தான சித்திரங்கள் கவிதை. ஆக்கமும் குரலும் தி.சுபாகரன். அலாரத்தின் அலறலுடன் ஆரம்பமாகும் எங்கள் விடியல்கள், அடுக்களையில் அரைகுறை சமையல்கள் அத்தனையும் முடித்து எம் மழலைகள் கண்விழிக்க முன்னரே பேருந்தை பிடிப்பதற்காய் பேயோட்டம் எடுக்கிறோம். நாளில் நாளிலொன்று நம் பேருந்தினுள்தான். அன்றைய நாளின் நாளேடுகளை ஆள்மாறி ஆள்மாறி அவசர அவசரமாய் அலசுவதற்கான முண்டி அடிப்புகள், இடையிடையே இடைமறிக்கும் தொலைபேசி அழைப்புகளில் வீட்டில் பள்ளிக்கு ஆயத்தமாகும் எங்கள் பிள்ளைகளின் விசாரணைகள். எம் துயரம் தள்ளி வைத்தே எம் பள்ளி பிள்ளைகளுக்காய் மேலும் மேலும் தேடுதல்கள். இரவுகளில் தொலைந்து போன எம் தூக்கங்களை தேடிப்பிடிக்கும் முயற்சிகள். நகைச்சுவையாய் நட்பின் அரட்டைகள், அரசியல் முதல் அந்தரங்கம் வரை அலசல்கள். இடையிடையே வீதி திருத்தங்களால் தரிப்புக்கள். இந்த தரிப்புக்களில் மிதிபலகை பயணங்களில் சிறு இளைப்பாறல்கள். இருப்பினும் தரிப்புக்கள் தாண்டி தாமதமின்றியே பள்ளி படலைகளை தாண்டிட எண்ணும் தவிப்புக்கள். இடையிடையே தூசி மண்டலத்தில் தொலைந்து போதல்கள். இதனால் எம்மில் பலருக்கோ சுவாச நோய்களின் தொல்லைகள். இத்தனையும் கடந்துதான் நாம் பள்ளிகளினுள் புகுந்து கொள்கிறோம். சில பொழுதுகள் தாமதித்தாலோ படலை அடைப்புகளுக்கும் கோடிட்டு காட்டல்களுக்கும் இங்கு குறைவில்லை. ஆயினும் அலுக்காமல் எம்பணி தொடர்ந்திடுவோம். ஏதோ பிழைகள் செய்ததால் எறியப்பட்டோம் எம் தேசம் விட்டு, ஆற்றல் அற்றவர்கள் என்பதால் அனுப்பி வைக்கப்பட்டோம் இங்கு. இவை எம்மை இகழும் இரக்கமற்ற விமர்சனங்கள். இத்தனையும் தள்ளி வைத்து இன்முகத்துடன் எம் பணியதை பக்குவமாய் இயற்றுகிறோம். காலம் தாழ்த்தி உணவருந்தியே வயிற்றில் புண்ணை வாரிக்கொண்டோம். வருந்தி நாம் உழைத்த போதும் வாழ்த்துவோர் சிலரே. மேலும் செய்ய வேண்டுமென மேலதிகாரிகள் வருவதும் போவதுமே எம் பணியென வசைபாடும் கூட்டம் மறுபுறம். விடுமுறை நாட்களிலும் விடாமுயற்சியாய் செயலமர்வுகள். கற்றல் கற்பித்தல்களுக்கு மேலாய் காகித பதிவுகளில் கழிந்திடும் எம் காலங்கள். அதுவரும் இதுவரும் அப்படிப்பதி இப்படிப்பதி அழுத்தல்களோ ஆயிரம். அத்தனைக்கும் செவிசாய்த்து எம்பணி முடியும் வேளை எம் உடலில் பாதி உயிர் பிரிந்துவிடும். பள்ளி நினைவுகள் மறந்துவிட பள்ளி சென்ற எம் பிஞ்சுகளின் எண்ணங்களால் நெஞ்சு கனக்கும். ஏற்றி வரச் சென்றார்களோ இல்லை மறந்து போனார்களோ வினாக்கள் ரணமாய் இதயத்தை பிசையும்.
அன்னையின் கையால் அன்னம் பிசைந்தூட்ட அடம்பிடிக்கும் எங்கள் செல்ல குழந்தைகளின் சிணுங்கல்கள் துன்பச் சிலுவைகளாய் நெஞ்சங்களில் கனக்கும். தள்ளாத வயதில் தனியே விட்டு வந்த எம் தாய் தந்தையரின் நினைவுகளோ ஆறாத வடுக்களாய் ஆழ்மனதில் வலியெடுக்கும். இத்தனை ஏக்கங்கள் சுமந்தே மீண்டும் எம் பேருந்து பயணம் தொடரும். பேசிக்கொள்ள இப்போது எம்மால் முடியாது. இயக்கமற்று வீழ்ந்து விடுவோம் இருக்கைகளில். இரு மணி நேர பேருந்து இரைச்சலின் பின் பொழுது மடியும் வேளையதில் எம்பீட்டு வாசல்கள் திறந்திடுவோம். எனினும் இளைப்பாற முடியாது. தோயல் முதல் இரவு உணவு வரை இயந்திரமாய் இன்னும் பணிகள் தொடரும். இதற்கு அப்பால் நாளைய பள்ளி ஆயத்தங்கள். நள்ளிரவை நெருங்கும் வேளை சற்றே உடல் சாய்ப்போம். அடுத்த வேளை அலாரத்தின் அலறல் கேட்கும் வரை. நன்றி.